சென்ற பழமையான ஸ்தலங்களோட பதிவில் மணவூரில் இருக்கிற நந்தீஸ்வரர் கோயிலை பற்றி பார்த்தோம். அந்த பதிவோட முடிவில் அதே ஊரில் இருக்க கற்கடேஸ்வரர் கோயிலை பற்றி பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். இன்றைக்கி பழமையான ஸ்தலங்களோட தரிசனத்தில் நாம் பார்க்க போகிறது மணவூரில் இருக்க கற்கடேஸ்வரர் கோயிலை பற்றி தான். நந்தீஸ்வரர் கோயிலேருந்து அரை கிலோமீட்டர் உள்ள வயல்வெளிகளுக்கு நடுவில் இருக்குது இந்த கற்கடேஸ்வரர் கோயில். சிவபெருமானுக்கு அகத்தீஸ்வரர், ஆனந்தீஸ்வரர், கச்சபேஸ்வரர், கைலாசநாதர், சோமநாதர், சுந்தரேஸ்வரர், வியாக்கிரபுரீஸ்வரர்னு பல பெயர்களில் பல இடங்களில் கோயில்கள் இருக்குது. இந்த ஸ்தலத்தோட இறைவனோட பெயர் கற்கடேஸ்வரர். இந்த பெயர் கொண்ட இறைவன் ரொம்பவே அரிது. அடியனுக்கு தெரிஞ்ச வரைக்கும் சோழ நாட்டில் திரு தேவன்குடி அப்படிங்கிற தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தில் உள்ள இறைவனுக்கும் இவருக்கும் மட்டும்தான் இந்த பெயர் இருக்குது. தமிழ்நாட்டில் ஏதேனும் ஒரு மாவட்டத்தில் உங்களோட ஊரில் இந்த பெயர் கொண்ட இறைவன் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இவருக்கு இந்த பெயர் வரத்துக்கு என்ன காரணம், இந்த ஸ்தலத்துக்கும் சோழ நாட்டில் இருக்கிற அந்த ஸ்தலத்துக்கும் என்ன ஒற்றுமை இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. பசு, யானை, குதிரை, முதலை, பருந்து, நாரை, காகம், வண்டு, சிலந்தி, ஏன் ஈ எறும்புக்கு கூட இப்படி எத்தனையோ ஜீவராசிகளுக்கு இறைவன் அருள் புரிஞ்சிருக்காரு. அப்படி அந்த ஜீவராசிகளோட பெயர் கொண்டே அந்த ஊரும் கோயிலும் அழைக்கப்படும். அந்த வகையில் நண்டுக்கு அருள் புரிந்த ஸ்தலம்தான் இந்த கற்கடேஸ்வரர் கோயில். கடகம் அப்படிங்கிறது நண்டை குறிக்கும். நண்டுக்கு அருள் புரிந்த இறைவன் அப்படிங்கிறதால இவருக்கு கற்கடேஸ்வரர்னு பெயர். சோழ நாட்டில் இருக்கிற கற்கடேஸ்வரர் கோயில் இருக்கிற இடம் திரு தேவன்குடி அப்படின்னு சொன்னாலும் இப்போ அந்த ஊரை அழைக்கிறது திரு நண்டான் கோயில் அப்படின்னு தான். சோழ நாட்டில் இருக்கிற கற்கடேஸ்வரர் கோயில் இந்திரன் சம்பந்தப்பட்ட கோயில். இந்த manavoor karkadeshwarar கோயில் இந்திரனுடைய மகன் சம்பந்தப்பட்ட கோயில். அந்த ஊருடைய முகப்பில் திருவிசலூர் அப்படிங்கிற புராதனமான கோயில் இருக்குது. இந்த ஊரோட முகப்பில் நந்தீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு புராதனமான கோயில் இருக்குது. அந்த கோயிலும் வயல்வெளிகளுக்கு நடுவில் இருக்கும். இந்த கோயிலும் வயல்வெளிகளுக்கு நடுவில் இருக்குது. மற்றபடி இந்த இரண்டு கோயில்களுக்குமே எந்த தொடர்பும் இல்லை. வெவ்வேறு புராணம், வெவ்வேறு வரலாறு. manavoor ஸ்தலத்தில் இருக்கிற இறைவனுக்கு ஏன் கற்கடேஸ்வரர்னு பெயர் வந்ததுன்னு பார்ப்போம். இந்திரனுடைய மகன் ஜெயந்தன். இவனுக்கு கொஞ்சம் தலைக்கணமும் ஆணவமும் அதிகம். அடிக்கடி யாரிடமாவது வம்பு இழுத்து சாபம் பெற்றுக்கொள்வான். ஒரு முறை அத்திரி மகரிஷி எதிரில் வரும்பொழுது அவர் நடையை பார்த்து நண்டு போல இருக்குது அப்படின்னு ஏளனமும் பரிகாசனமும் செய்து சிரிக்க அத்திரி மகரிஷியின் கோபத்தினாலும் சாபத்தினாலும் நண்டு உருவத்தை பெற்றான் ஜெயந்தன். தன் தவறை உணர்ந்து இந்த manavoor ஸ்தலத்தில் இருக்கிற இறைவனை தீர்த்தம் உண்டாக்கி தினமும் அபிஷேகம் செய்து வழிபட தன் பழைய உருவை பெறலாம் அப்படின்னு அதற்கான பரிகாரத்தை தெரிந்து கொண்டு தினமும் இந்த ஸ்தலத்தை வழிபட ஒரு நாள் மின்னல் கீற்றாய் இறைவன் தோன்றி அவனுடைய பழைய உருவை கொடுத்தாரு.
இந்த ஸ்தலத்தோடைய அமைப்பை பற்றி பார்க்கலாம். இந்த இறைவனை தரிசிப்பதற்கு முன்பு இங்கே இருக்கிற விநாயகரை தரிசிச்சே ஆக வேண்டும். இந்த பிள்ளையார் கோயில் இந்த கோயிலேருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி தான் இருக்குது. இவருக்கு பெயர் பொய் சொல்லா பிள்ளையார். இந்த ஊரில் எந்த வழக்கு பஞ்சாயத்து வந்தாலும் வாதியை இந்த விநாயகர் முன்னாடி சத்தியம் செய்ய சொல்லுவாங்க. இவருக்கு முன்னாடி பொய் சத்தியம் செஞ்சால் அவர்களுக்கு இந்த விநாயகரே தண்டனை கொடுப்பார் அப்படின்னு நம்பப்படுது. இந்த விசித்திரமான விநாயகரை தரிசனம் செஞ்சுட்டே நாம் சிவாலயத்துக்கு போகலாம். கிழக்கு பார்த்த மூலவர் உள்ள இந்த கோயில் சோழர்கள் முதல் பாண்டியர்கள் வரை திருப்பணி மேற்கொண்டுள்ள கோயில். மூலவர் கற்கடேஸ்வரருடைய புராண வரலாற்றை தவிர இந்த கோயிலை பற்றிய வரலாறு கல்வெட்டுகள் எதுவும் கிடைக்கப்பெறவே இல்லை. ஒன்று இரண்டு இடங்களில் பாண்டியர்களோட மீன் சின்னம் இருப்பதை பார்க்கலாம். முற்றிலும் சிதிலமடைஞ்சிருந்த இந்த கோயில் திருப்பணி நடக்கும்போது இந்த ஸ்தலத்துக்கு வந்த காஞ்சி மகா பெரியவர் இங்கே உள்ள அம்பாள் kamatchi அம்மனுக்கும் முந்தைய அம்பாள் அப்படின்னு சொல்ல இந்த அம்பாளை பிரதிஷ்டை செஞ்சு அந்த அம்பாளுக்கு ஆதி காமாட்சி அப்படின்னு பெயர் வச்சாங்க. பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ஜீவராசி அடையாளப்படுத்துவதுண்டு. உதாரணமாக மேஷத்திற்கு ஆட்டுக்கடாயம், ரிஷபத்திற்கு காளை மாடும், மீனத்திற்கு மீனும். இது போல் கடகராசிக்கு நண்டே அடையாளப்படுத்தப்படும் ஜீவராசி. அந்த அடிப்படையில் இது நண்டு வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறதால கடகராசி உள்ளவங்க வழிபட வேண்டிய பிரத்யோக ஸ்தலமாக இது சொல்லப்படுது. ஆயிரம் வருஷத்துக்கும் மேற்பட்ட பழமையான இந்த கோயில் பழமையும் புதுமையும் கலந்து தற்போது புது பொலிவோட தினமும் ரெண்டு கால பூஜை மட்டும் இல்லாமல் அனைத்து விழாக்களும் வெகு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. திருவள்ளூர்லேருந்து அரக்கோணம் செல்லும் மார்க்கத்தில் இருக்குது இந்த manavoor. மணவூருக்கு ரயில் நிலையமும் உண்டு. இதே ஊரில் பழமையான பெருமாள் கோயிலும் பிரம்மசாஸ்தா ரூபத்தில் காட்சி தரும் கந்தசாமி கோயிலும் இருக்குது. புராதனமான நந்தீஸ்வரர் திருக்கோயிலும் இருக்குது. இந்த நந்தீஸ்வரர் கோயிலை பற்றி சென்ற பதிவில் நான் பதிவிட்டிருக்கேன். அதோடைய லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இதே போல் பழமையான ஸ்தலங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் தெரிவிங்க. நந்தீஸ்வரர், karkadeshwarar போல் வேற ஒரு பழமையான ஸ்தலத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.